மதுரை midnight பிரியாணிங்க இது. நைட்டு 7 ஓ கிளாக்லேருந்து 12 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். பார்ட்டி ஆர்டர் எடுக்கிறோம் நம்ம. 50 நம்பர்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 நம்பர், 1000 நம்பர் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். கேட்ரிங் ஈவெண்ட் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். வந்து குவாலிட்டி கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.
எங்க இருக்குண்ணா?
இது வந்து அசோக் உதயந்திரக்கு நேர் ஆப்போசிட், அப்படியே உதயந்திரக்கு நேர் ஆப்போசிட்டு. ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 2 மணி வரைக்கும் நம்ம கொடுப்போம். 50 பேர்லேருந்து ஒரு 500 பேர், 1000 பேர் வரைக்கும் நம்ம ஈவெண்ட் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். 21 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் கேட்ரிங்கில். பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். வர்றவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
பார்ட்டி ஆர்டர்ஸ்லாம் எடுக்கிறீங்க?
கண்டிப்பாக ஒரு 50 பேர்லேருந்து 500, 1000 பேர் வரைக்கும் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம் நாங்கள் இப்போ ஆல்ரெடி. பெஸ்ட்டு
அதான் திடீர்னு இப்போ ஒரு 1000 பேருக்கு பண்ணணும்னா
பண்ணி ஒரு எங்களுக்கு ஒன்றா ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். 1000 பேர்த்துக்கு ஒரு ரெண்டு சென்னை ஃபுல்லாக பண்ணுறோம் நாங்கள்.
சென்னை ஃபுல்லாக பண்ணுறீங்களா இல்லை எங்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
சரி, இப்போ நிறையா பர்த்டே ஃபங்க்ஷனு இல்லை கல்யாண ஃபங்க்ஷனு அந்த மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி கார்பரேட் கம்பெனிக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு.
என்ன குவான்டிட்டிலேருந்து என்ன குவான்டிட்டி?
குவான்டிட்டினா இல்லை 1 கிலோலேருந்து நம்ம 1000 கிலோ வரைக்கும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, அரை கிலோ. பிரியாணி பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் தான் நிறைய பேர் இந்த கடை பிரியாணி
கண்டிப்பாக நல்லா இருக்குங்க சார். நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான், நீங்கள் தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும் பிரியாணி டேஸ்ட் இருக்குன்னு. என் பொருளை நானே சொல்ல முடியாதுல்ல.
என்ன மாதிரியான
என்ன சார்?
பிரியாணியில் என்ன பொருள்லாம் சேர்க்குறீங்க?
காமனாக அஜினமோட்டோ நம்மகிட்ட கிடையாதுங்க.
அஜினோமோட்டோலாம் சேர்ப்பாங்க.
நம்ம எங்கே வேணாலும் எடுத்து போய் செக் பண்ணலாம், சாப்பிட்டும் பார்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நார்மலாக பிரியாணிக்கு என்ன சேர்ப்பாங்களோ அந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் நம்ம சேர்க்குறோம்.
மசாலாலாம் எப்படி?
மசாலாலாம் அதான் நார்மலாக நீங்கள் பிரியாணிக்கு என்ன எடுப்பாங்க, இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் மிளகா, அதுதான். அதை தாண்டி அதில் எக்ஸ்ட்ரா எந்த இதுவும் ஆட் பண்ண மாட்டோம். வர்றவங்களுக்கு கரெக்டாக கொடுக்கணும்ல.
எங்க இருந்துலாம் வர்றாங்க?
நமக்கு மேக்ஸிமம் சவுத் மெட்ராஸ் ஃபுல்லாக வராங்க, நார்த் மெட்ராஸ்லேருந்து வராங்க, அண்ணா நகர் வராங்க, அம்பத்தூர் அந்த சைட்லேருந்து வர்றாங்க. மேக்ஸிமம் எல்லா ஏரியாவிலேருந்து வர்றாங்க. நம்ம ஒரு 6 மாதமாக பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ரீச் ஓரளவுக்கு.
சாப்பிட்டு போறவங்க ரொம்ப மனசார வாழ்த்திட்டு போறாங்க.
100% அன்லிமிட்டெட் மாதிரி தாங்க. யாரையும் அரை வயிறு அனுப்புறது கிடையாது. அன்லிமிட்டெட் மாதிரி தான், வயிற்றுக்கு போட்டு தான் அனுப்புறது. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போட்டோம் அப்படின்ட்டு.
பிரியாணி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ரேட்டுண்ணா?
இப்போ வந்து நம்ம ஒரு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு 130 ரூபா பண்ணுறோம். அதே மாதிரி பார்சலுக்கு 130 தான் பண்ணுறோம். 1 கிலோ பக்கம் வந்துடும்.
130 ரூபாய்க்கு என்னெல்லாம் வரும்?
கத்திரிக்காய் பச்சடி, வெங்காயம், பிரியாணி அவ்வளோதான். ஸ்வீட் அன்டயத்தில் நைட்டில் கொடுக்குறது இல்லை. லெக் பீஸ் ஓகே 250 கிராமுக்கு பக்கம் இருக்கும். நீங்கள் 1/4 கிலோ தாராளமாக நம்பி சாப்பிடலாம். முட்டை முட்டை இருக்கும். இது மூணு தான். நைட்டில் வந்து ஸ்வீட் கொடுக்குறதில்ல. ஏன்னா அந்த ஸ்வீட்டுக்கும் பிரியாணிக்கும் பகலில் சாப்பிட்டாலே ஒரு மாதிரியா இருக்கும். அது நைட்டில் நம்ம ஸ்வீட் கொடுத்தோம்னா ஒரு மாதிரியா நெஞ்ச கரைச்சிட்டு இருக்கும்போது அதான் நம்ம அதை கொடுக்குறது இல்லை. ஸ்வீட் அவாய்ட் பண்ணிடுறோம் நம்ம. முட்டையும் கத்திரிக்காய் பச்சடி.
எத்தனை பேரோட உழைப்பு இது?
இது கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் உழைப்புனா. இப்போ நாங்கள் சம்பாதிக்கல. ஆமாம், இங்கே 3 பேர் இருக்காங்க, அங்கே 3 பேர் இருக்காங்க, கிச்சனில் 3 பேர் இருக்காங்க. நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வழி பண்ணிக்கிட்டு இருக்கும் வழியே இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கல. 6 மாசம் ஆகுது. அது நம்ம பிராண்டு மாதிரி உருவாக்கிட்டு இருக்கும் வழியே யார்கிட்டையும் இன்னும் நமக்கு அதுக்கான வழியை தான் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல பொருளை நிறைய பேர் இருக்காங்க.
ஃபாரின்ல வந்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க.
நமக்கு 6 மாசத்துல ரெகுலர் கஸ்டமரே கிட்டத்தட்ட டெய்லி ஒரு 150 200 பேர் வர்றாங்க.
இந்த ரோட்டு கடையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கடை வைக்கும் போது போலீஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கு. கடைக்கு
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சார். அதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராத வரைக்கும் நம்மளை அவங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க சார். நம்ம வந்து கிரௌடை ஏற்றிக்கிட்டு நம்ம ரோட்டில் வந்து மறிச்சிக்கிட்டு அப்படி பண்ணியிருந்தோம்னா அது கண்டிப்பாக அது அவங்க கடை போட விட மாட்டாங்க. நம்மளுக்கு அந்த மாமூல அந்த மாதிரி அந்த இதெல்லாம் கிடையாது, இந்த டார்ச்சரிங் கிடையாது. அவங்க சொல்லுவாங்க, போடக்கூடாதுன்னா போட எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். டிஸ்டர்பன்ஸ் மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். நம்ம சாப்பாடு கொடுக்குறோம்னா மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
நிறைய பேர் ரோட்ல போவாங்க. இப்ப ஏழை மக்கள் நிறைய பேர் போவாங்க.
போவாங்க, அது போகிறாங்க.
இப்போ ஒருவேளை அவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா காசு இல்லைன்னா
யார் நம்மகிட்ட முடிஞ்ச அளவுக்கு யாரையும் வந்து கம்பல்சரி கொடுங்க அதுன்னு சொல்றது இல்லை. வந்தாங்கன்னா அவங்களால என்ன இருக்கோ கொடுத்து சாப்பிட்டு போவாங்க, நாளைக்கு தரேன்ட்டு போவாங்க. அந்த மாதிரி தானே வழியா நம்ம யாரும் கம்பல் பண்ணுறதும் கிடையாது. பசிக்குன்னு வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அங்கே சாப்பாடு உண்டு. அது நியாயமான முறையில் இருக்கும். குடிச்சிட்டு வந்து ஒரு ஆள் வந்து கேட்டால் அதுவும் கொடுக்க முடியாது. பசிக்குதுன்னு ஒரு ஒரு இல்லாதப்பட்டவங்களும் என்கிட்ட இவ்வளோதான் இருக்கு, என்கிட்ட 100 ரூபா தான் இருக்குது, 50 ரூபா இருக்குது, எனக்கு அது வயிற்று கொடுங்கன்னா கண்டிப்பாக கொடுத்து போகிறோம். அதை விட்டுட்டு குடிச்சிட்டு வர்றவங்களுக்கு இங்கே இருக்கு அது கொடுக்க 100% கொடுக்க மாட்டோம் நம்ம. அது
அந்நியத்து வந்தா
வந்த அளவோட கிடையாது. இங்கே வர்றவங்களுக்கு அது எப்படி நம்ம கொடுக்க முடியும்? அவங்க வந்துட்டு அந்த மாதிரி இங்கே இடைஞ்சல் இல்லை, அந்த மாதிரி யாரும் பண்றது இல்லை பெரும்பாலும். அந்த அளவுக்கு இல்லை.
பார்சல் சர்வீஸும் பண்றீங்களா?
பார்சல் கண்டிப்பாக கம்பல்சரி பார்சல் கொடுக்குறோம். டோர் டெலிவரி கூட பண்ணுறோம். ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டிக்கு மேலே போகும்போது நம்ம டோர் டெலிவரியும் பண்ணுறோம்.
எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிப்பீங்க?
ஒரு 8 o'clock start பண்ணுவோம் சார்.
நைட்டு
ஆமாம், ஒரு 2 மணிக்கு 1:30 மேக்ஸிமம் 1, 1:30 அந்த மணிக்கு முடிச்சுட்டு போயிடுவோம் நம்ம. ஏன்னா அதுக்கு மேலே போகும்போது கொஞ்சம் ஒரு சில இஷ்யூஸ்லாம் இருக்குது.
midnight வந்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க, ஒரு சிலர் வருவாங்க. ஒரு சாட்டர்டே சண்டேல ஓரளவுக்கு பிஸ்னஸ் இருக்கும். மற்ற நாளில் சொல்ல முடியாது. ஒரு 12, 12:30க்கெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடுவோம் நம்ம. இப்போ ஜாஸ்தி இல்லாட்டி கூட கம்மி குவான்டிட்டி கொடுத்துட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு போகிறதான் பார்ப்போம். வந்து சாப்பிட்லாங்க, யார் வேணாலும் வந்து சாப்பிடலாம். நியாயமாக உழைச்சிட்டு வந்து சாப்பிட்றவங்களுக்கு இங்கே சாப்பாடு உண்டு. அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இவ்வளோதான் கொடு அவ்வளோதான் கொடுலாம் கிடையாது. அது அகராதியாக பண்ணுறவங்களுக்கு வந்து இங்கே சாப்பாடு கிடையாது. அதான் உண்மை. ஒருத்தவங்க இல்லாதப்பட்டவங்க இருப்பாங்க, சுயி ஓட்டிட்டு வருவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ காசு கிடைக்கும்? அதில் எனக்கு ஒரு 100 ரூபாய் கொடுங்கன்னு கண்டிப்பாக கொடுத்துருவோம். அவங்களுக்கு முன்னுரிமை உண்டு.
ஆமாம், உயிராளுக்குன்னு இல்லை, உழைச்சிட்டு வர மக்களுக்கு யாருக்குமே முன்னுரிமை உண்டு. ஒரு ஆட்டோ டிரைவர்ஸ் வருவாங்க, அவங்க காலையிலேருந்து எவ்வளோ ஓட்டிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு எனக்கு இந்த அமௌண்ட் தான் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அவங்களை கம்பல் பண்ண முடியாது இல்லைங்களா? அவங்களுக்கான பொருளை கொடுத்து அவங்களுக்கு வயிற்று அனுப்பி அனுப்பிச்சி விடுவோம். ரெண்டாவது, சாப்பிட்டு யாரும் பசின்னு கேட்டால் கண்டிப்பாக திரும்பவும் கொடுக்க போகிறோம். ஃபீஸ் ஒன்றும் வைக்க போகிறது கிடையாது. வயிற்றுக்கு சாப்பாடு போட்டு எங்கே போனாலும் சாப்பிடலாம், வந்து யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். இது அன்லிமிட்டெட் மாதிரி தான். ஃபீஸ் அன்லிமிட்டெட் கிடையாது, ரைஸ் அன்லிமிட்டெட். அவ்வளோ. பேர் பாண்டியன். Contact number 9566265943. Madurai midnight பிரியாணிக்கு வாங்க, மனது நிறைய சாப்பிட்டு போங்க, திருப்தியாக போங்க, சந்தோஷமாக போங்க, எல்லாரும் நல்லா இருப்போம்.